கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் ஆரோக்கிய வார்த்தை ஒன்றை நாம் கேட்போம். எரேமியா 32வது அதிகாரம் 19வது வசனத்தினுடைய பின் பகுதி சொல்கிறது, அவன் அவனுடைய கிரியைகளின் பலனுக்கு தக்கதாகவும் அளிக்கும்படி உம்முடைய கண்கள் மனுப்புத்திரருடைய எல்லா வழிகளின் மேலும் நோக்கமாயிருக்கின்றன. இதுல வரக்கூடிய ஒரு பதத்தை பாருங்கள், அவன் அவனுடைய கிரியைகளின் பலனுக்கு தக்கதாக அளிக்கும்படி. ஒருத்தன் நல்லவனா இருப்பான், ஒருத்தன் கெட்டவனா இருப்பான், ஒருத்தன் வெளிப்பிரகாரமாய் பேசுறவனா இருப்பான், ஒருத்தன் அமைக்க இருத்தவனா இருப்பான். ஒருத்தனுடைய தவறு வெளியே தெரியும், ஒருத்தனுடைய அந்தரங்கம் வெளியே தெரியாது. உள்ளான வாழ்வையும் வெளியரங்கமான வாழ்வையும் அறிந்து வைத்திருக்கிற ஆண்டவர் நமக்கு இருக்கிறார். நம்ம என்ன செயல்பாடு நம்மகிட்ட இருக்குதோ, என்னென்ன கிரியைகள் நம்மகிட்ட இருக்குதோ, அதற்கு உரிய பலன் அளிக்கிற ஆண்டவர் உண்டு. ஆண்டவர் நமக்கு பலன் கொடுக்கிறவர். இந்த பலனை நாம் அனுபவிக்கத்தக்கதான கிருபைகளை ஆண்டவர் தரணும். அவன் மட்டும் அப்படி பண்ணுதானே நான் ஏன் பண்ணக்கூடாது, இவன் மட்டும் இப்படி பண்ணுதானே நான் ஏன் பண்ண, அப்படி நினைக்காதுங்க. அவனவனுடைய கிரியைகளுக்கு பலன் உண்டு, உங்களுடைய நற்செயலுக்கு பலன் உண்டு, உங்களுடைய பொறுமைக்கு பலன் உண்டு, உங்களுடைய உத்தமத்திற்கு பலன் உண்டு, நீங்கள் காட்டக்கூடிய அன்புக்கு பலன் உண்டு, உங்களுடைய இரக்க குணத்திற்கு பலன் உண்டு. இப்ப நீங்க ஒருவேளை துன்பத்தை அனுபவிச்ச மாதிரி தெரியலாம், ஒரு நாள் வரும், அந்த பலனை நீங்கள் அனுபவிக்காமல் போகவே மாட்டீர்கள். காரணம் என்ன? அவனவனுடைய கிரியைகளின் பலனுக்கு தக்கதாகவும் நான் அளிப்பேன் என்று ஆண்டவர் வாக்கு கொடுத்திருக்கிறார். இப்படி வாக்கு கொடுத்த ஆண்டவர் உண்மை உள்ளவர். என்னை புரிந்திருக்கிற ஆண்டவர் இருக்கிறார். எனக்கு பலம், மனிதர்கள் எனக்கு சான்றிதழ் தர வேண்டிய அவசியம் இல்லை. மனிதர்கள் எனக்கு என்ன நினைப்பார்கள் என்ன நினைப்பார்கள் என்று சொல்லி தவறான காரியங்களை செய்து கொண்டிருக்கிற ஏராளமானவர் இருக்கிறார்கள். ஆண்டவருடைய பார்வையில் நான் எப்படி இருக்கிறேன் என்கிற எண்ணத்தோடு செயல்படுவோம். அவரால் நமக்கு பலன் கிட்டும். நல்ல ஆண்டவரே, எங்களுடைய கிரியைகளுக்குரிய பலனை தரக்கூடியவரே, நீர் பலன் தருகிறவர் என்கிற சிந்தையோடு உம்மில் உறுதியாக இருக்க எங்களுக்கு கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.